நம்ம தங்க தங்கமணி.
அடேப்பா, தங்கமணி வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு தங்கமணி தானே சரி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
தங்கமணி ஸ்கியர்.
வணக்கம் தங்கமணி, எப்படி இருக்கிறீங்க?
ஆ என்ன இனிய காலை நேர வணக்கம்.
Good morning.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ம் சூப்பர் சூப்பர்.
நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நீங்க வந்தாலே எனர்ஜி தானே.
அப்படியா?
ம்
நன்றி நன்றி. எனக்கு எப்பவுமே இருபது தானே.
ஆமா, இருபது இல்லை, உங்களுக்கு பதினெட்டு.
ஆ இல்ல, thank you.
சொல்லுங்க.
வீரகேசரி என்ன சொல்ல போதுண்டாங்க?
ம்
பிரதமர் மோடி ஆகஸ்டில் இலங்கைக்கு விஜயம், தடைப்பட்ட திட்டங்கள் அனைத்தும் துரிதப்படுத்தப்படும், இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் சொல்லியிருக்கிறார்.
அதாவது வா சண்டே ஞாயிற்றுக்கிழமை சந்திச்சார் தானே மோடிய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் எல்லாரையுமே மீட் பண்ணி இன்வைட் இன்விடேஷனும் கொடுத்துட்டு வந்துட்டார் நேரடியாகவே.
ஆ ஓ பதவியேற்பு விழாவில் ஆ அதுக்குத்தான் அவர் சொன்னவர், நாங்கள் உங்களோட பக்கத்து நாடு, நீங்க ஐயோ என்றால் நாங்கள் தான் ஓடி வருவோம் என்று சொல்லி எல்லா உறுதிமொழிகளையும் மோடி அவர்கள் சொல்லிவிட்டார்.
ம் ஆ ம்
அதனால இனிமேல் இப்படித்தான் எங்களை அன்னாட கல்யாணம் மாதிரி உடனடியா அவர் வந்து நிற்பார்.
ம் மோடி டக் டக்குன்னு வருவார்.
ஆ ஆ
ஆனால் சென்னை மக்கள் சொல்லுவாங்க, பக்கத்தில் உள்ள இலங்கைக்கு போறீங்களே சார், நம்ம நாட்டுக்கு வாரீங்க இல்லையே என்று சொல்லி.
அங்கே ஆனா அந்த குறையும் அவர் வைக்க மாட்டார் என்று நான் நினைக்கிறேன்.
ஆ சரி சரி, இந்த முறை செய்வார்.
உறவுகளை வலுவாக தொடர்வதற்கு ரணில் மோடி மீண்டும் உறுதி என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கின்றன.
ம்
பொருளாதார பரிவர்த்தனை சட்டத்தில் மாகாண சபைகளுக்கு அதிகாரங்கள் நல்லிணக்க சட்டம் மூலம் ஜூலையில் சமர்ப்பிக்கப்படும் ஜனாதிபதி ரணில் டெல்லியில் தெரிவித்திருக்கிறார்.
ம் ஓகே.
அடுத்த வருடம் மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும், பழைய முறையில் நடத்துவோம், எதிர்க்கட்சி தலைவர் சஜித் யாழில் அறிவிப்பு.
ம் ஆ ஓகே.
யாழ்ப்பாணத்தில் ஒரு கதை, கிளிநொச்சியில இன்னொரு கதை, வவுனியாவில் அதை விட ஒரு கதைன்னு சொல்லி விதவிதமான கதைகள், விதவிதமான வாக்குறுதிகள், உறுதிமொழிகளோட சஜித் ஐயாவினுடைய அரசியல் பிரசாரங்கள் போய்கொண்டிருக்கும்.
ம் அரசியல்ல இதெல்லாம் சாதாரணம்ப்பா.
அப்படியா?
ஆ சரி.
பழைய அதிகாரத்தை பகிர்ந்தால் பிரச்சனைகள் தீவிரமடையும் சம்பிக்க ரணவக்க கூறுகிறார்.
ம்
மோடியின் தலைமைத்துவ மாற்றங்களை கொண்டு வரும் கோபியோ தலைவர் குமார நடேசன் வந்து வாழ்த்துக்களை சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்
எல்லாரும் வாழ்த்தினோம் பாத்தீங்களா? எல்லாருக்கும் ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு காரியம் மோடியால ஆகணும்.
ஆகணும். என்ன வல்லரசு நாட்டினுடைய தலைவர் தானே.
அதனால ஆ வாழ்த்திட்டு பாவம் காசாபணமா.
ம் சரி.
ரணிலை வேட்பாளராக அறிவிப்பதாக கூறவில்லை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மீண்டும் கூறுகிறது.
ம்
இந்த ஒரு விஷயம் சொல்லிக்கல தெளிவாக கதைக்கணும்.
ம்
இப்ப ஸ்ரீலங்கா பொதுஜன சொன்னது என்று சொல்லித்தான் ஏற்கனவே இந்த கதை வெளியே வந்தது. அதை நாங்களும் கதைச்சுனாங்க.
ம் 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 இனி அவங்களுக்கு யாரும் இல்லை, இவரைத்தான் நம்பி இருக்க வேணும், இவரும் அவரைத்தான் நம்பி இருக்க வேணும்.
அதை நாமல் சொல்றாரே, நானும் இருக்கிறேன்.
எனவே ஆ
இப்படி இருக்கேக்கல இப்ப சொல்லி இருக்கணும், ரணிலை நாங்கள் பொது வேட்பாளர் என்று சொல்லி சொல்லவே இல்லை, நீங்க அப்படியேடா அப்படி சொல்லுவீங்கள் கட்டுக்கதை அப்படின்னு கேட்டிருக்கிறேன்.
ம் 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 சரி. ஆனால் இப்போ எலெக்ஷன் வந்து வைப்பாங்களோ இல்லையோ, சில நேரம் ரெண்டு வருஷம் பின்னுக்கு போடலாம்னு சொல்லியும் ஐடியா இருக்கான்.
ஜே ஆனா நீங்க நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன் ஆரம்ப காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் எலெக்ஷன் பின்னுக்கு தான் போகும் பின்னுக்கு தான் போகும் குறியா இருக்கிறீங்க.
ஆ ஆ
உங்களுக்கு ஏதாவது
பின்னுக்கு போய்க்க தெரியும் தானே.
ஐயோ சரி,
சரியா,
தினக்குரல் பத்திரிகை என்ன?
என்ன சொல்லுது?
மாகாண சபைகளுக்கு போலீஸ் அதிகாரம் மூலம் தமிழ் போலீஸை உருவாக்க கூடாது.
ம் ஓகே.
தேர்தல் நெருங்கும் போது பொறுப்பின்றி பேசுவோரால் நாட்டில் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படலாம் சம்பிக்க கூறுகிறார்.
ம் ஆ, அந்த பொறுப்பின்றி பேசுவார் நானா?
சரியா இருக்கலாம். சரியா?
சரி.
போலீஸ் காணி அதிகாரங்கள் சதித்தவ்வாறு வழங்குவார் நாட்டுக்கு கூற வேண்டும் மொட்டு தெரிவிப்பு.
ம் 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 ஓம் ஓம்.
நிறைய பெரிய பிரச்சனையா கிடக்கு. யுத்த காலத்தில் அதிக அட்டூழியங்கள் இடம்பெற்ற வடகிழக்கு மக்களுக்காக நன்கொடையாளர்கள் மாநாடு ஒன்று நடந்திருக்கின்றன.
ம் ம்
அந்த நன்கொடையாளர்கள் எத்தனை அநியாயங்கள் செய்ய போனோமோ தெரியா.
அதுதான்.
மாத்தளை எல்கடுவ கம்பெனியால் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் வழங்கல் ஆரம்பம் நேற்று வந்து ஆரம்பிச்சிருக்கணும்.
ம் சரி.
இவை கொடுத்துடணுமா?
ம் ம்
அதனால மற்ற கம்பெனிகள் வந்து கொடுக்கணும் என்ற நெருக்கடிக்கு தள்ளப்பட்டிருக்கணும்.
ஆ
சில இடங்கள்ல வந்து தொழிலாளர்கள் என்ன செய்திருக்கணும்னா இந்த ஆயிரத்தி எழுநூறா கூட்டி கொடுக்க இல்லைன்னு சொல்லி சொல்லி எங்களுக்கு உங்களோட சம்பளமா நாங்கள் கொண்டு வாங்கடான்னு சொல்லி வெளிநடப்பு செய்து விட்டார்கள்.
ம் ம்
அங்க மறுப்பு.
ம் ம் ஓ
இப்படி இருக்கல சில கம்பெனிகள் சொல்லி இருக்குது வார மாதம் உங்களுடைய இதில் தர வேண்டிய பெண்டிங் தர வேண்டிய கூட்டி தர வேண்டிய ஆயிரத்தி எழுநூறுவா எல்லாம் சேர்த்து உங்களுக்கு செட்டில் பண்றோம்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம்.
ம் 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 ம்
டீல சரியா ஏற்று போறவங்களுக்கு வந்து தொழில் நடத்த வாய்ப்பு இருக்கு, இல்லாதவங்களுக்கு பிரச்சனை தான்.
ம் மக்கள் வெளிப்படைத்தாங்கன்னு சொன்னா பிரச்சனை தானே என்ன?
ஆ ஏனையோர் வராததால் ராஜிதவை அரசு கைவிடுகிறதா என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்னு.
ம்
ரணிலை ஆதரிப்போரை புறக்கணிக்கும் மொட்டு அப்பாவுக்கும் மகனுக்கும் அழைப்பில்லை என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம் ம்
ஒரு லட்சம் கோடி ரூபாய் வரி பாக்கி நிலுவையில் அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டியை வந்து சொல்லியிருக்கிறார்.
சரி.
ஒரு கோ ஒரு லட்சம் என்ன குழப்புறாங்கள், ஒரு லட்சம் கோடி ரூபாய் வரி வந்து நிலுவையிலே இருக்குதாம் கட்ட வேண்டி.
ம் ஓ, ஒரு லட்சம் கோடி.
ஓ அப்ப பார்த்துக்கொள்ளுங்க.
ம்
தனிநாடு அமைக்க வேண்டும் என இலங்கை தமிழருக்காக மோடியை சந்திப்பேன் என்று சொல்லி ஒருத்தர் சொல்லியிருக்கிறார்.
ம்
ஓகே சரி, அவ்வளவு செய்திகளும் இன்றைய தினக்குரல் பத்திரிகையில வந்திருக்கு.
சரி. ம் ம் ம்
தமிழன் பத்திரிகை என்ன? பதிமூன்றாவது திருத்த அமுலாக்கம் முஸ்லிம்களின் இருப்பும் கேள்விக்குறி என்கிறார் கம்மன்வில.
ம்
தமிழாக்கள் தமிழர்கள் ஆதிக்கம் அதிகரிக்கும் என்று சொல்லி கம்மன்வில சொல்லியிருக்கேன்.
ஓகே.
இந்த மனுஷருக்கு என்ன பிரச்சனை இப்ப?
கம்மன் பிள்ளை நீ வெளியில வந்ததுக்கு பிறகு ஏதாவது ஒன்று சொல்றதானே அவர் சொல்லுவார், சொல்லிட்டே தான் இருப்பார்.
விதவிதமா அது கதைச்சு இப்ப இன முரண்பாடுகளை தோற்றுவிக்கிற மாதிரியான டாக் ஸ்டைல்ல போய் கொண்டிருக்கிறார்.
ம் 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 ஓகே.
பிழையான கதைகளா? படை பிரதானிகளின் சேவை காலம் நீடிப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்னு.
ம்
புதிய நியமனங்களுக்கு உயர்குழுவின் பரிந்துரை என்று சொல்லி ஒரு செய்தியோடு கோட்டா ஓடுவதற்கு காரணகர்த்தா பெசில் ஆஸ்திரேலியாவில் இலங்கையர்கள் மத்தியில் சொன்னார் திலீத் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம் ம் ஆஹா ஹா.
ஓகே, அதே
ஜனாதிபதி தேர்தலுக்குள்ள அவர் காலடி எடுத்து வைத்ததுல இருந்து நிறைய கருத்துக்களை சொல்றார்.
ஓ ஓகே, அதே மாதிரி அவர் சொன்னதுல பிழையும் இல்லை.
ம் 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 ம்
இங்கே ஸ்ரீலங்கால அப்படி ஒரு கதை ஒன்று போனது.
ம்
ஜனாதிபதி வேட்பாளர் குறித்து ரணிலோடு பேச்சு நடக்கவில்லை, ரோஹித் எம்பி தெரிவிப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கின்றன.
ம்
சட்டமா அதிபரின் பதவி நீடிப்பு சூழ்ச்சி சாடுகிறார் பேராயர்.
ஆ
முப்பது கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருளோடு மூவர் கைது.
ம்
கேஸ்பாவ பகுதியில் வந்து இந்த கைது இடம்பெற்றிருக்கின்றன.
இன்னமும் போதைப் பொருள் இலங்கையில தொடர்ந்து கொண்டு தான் இருக்கேன்.
அதுகள் அடங்கவே அடங்காதுகள்.
ம் ம்
நல்லா வித்து ருசி கண்டதுகளுக்கு வீட்டில் இருந்து கொண்டே பிசினஸ் செய்யலாம் தானே.
ம் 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 சரி.
அதனால இதை இது செய்திகள். ஆனா இத்தனை குடும்பங்கள் அழிஞ்சு நாசமா போகுது, நாடு நாசமா போகுது, இளம் சமூகம் கெட்டு குட்டிச்சோறாகுதுன்றது தெரியாம இருக்குது.
ம்
இதுகளுக்கு நல்ல சாவு வராது.
எனவே விழிப்புணர்வோடு இருக்க வேணும் என்ன மக்கள். ம் ம் ம்
மக்கள் அம்மா அப்பா முக்கியமா என்ற பிள்ளை என்ன சாப்பிடுது என்றதுல நீங்க கவனமா இருக்கணும்.
ம் ம் ஓகே.
அதை பார்த்து பார்த்து பண்ணி கொடுங்க. சரியா? இலங்கை பங்களாதேஷ் இடையே படகு சேவை நடத்த ஆராய்வு, ரணில் ஷேக் ஹசீனா சந்திப்பில் பேச்சு. ஏன் இப்படியான நகைச்சுவைகள்?
இந்தியா இந்தியாவோட முடிஞ்சு இப்போ பங்களாதேஷ்.
ஆ முடிஞ்சது. இப்ப பங்களாதேஷ் இதுல இருந்து இதுல போற பாக்கு நீரிணையை கடந்த இந்தியா, அங்க போற படகு சேவைங்க அந்த படகு சேவையை வந்து பேண்டு கிடக்கு.
ஆஹா ஆ வெத்தலை நீரெல்லாம் கிடக்கு. ஆ சரி சரி ஓகே.
இதுக்குள்ள பங்களாதேஷ்.
ஆனால் பங்களாதேஷ்லேருந்து நிறைய உடைகள், நிறைய வணிக ரீதியான தொடர்பு இருக்கிறதால சில நேரங்கள்ல அது பயன்படலாம்.
ஓகே. ஆ ஏ இந்தியாவில இருந்து இல்லையா வணிக ரீதியா?
ம் இருக்குத்தானே. ஆனால் பங்களாதேஷ்லேருந்து நிறைய.
அண்ணா மோடி எங்கட சித்தப்பா அண்ணன்.
நன்றி. ஓகே.
எமது ஆட்சியில் மாகாண தேர்தலை நடத்துவோம் எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் வந்து சொல்லியிருக்கு.
ம் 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 சரி.
இவ்வளவுதான் தமிழ் எல்லாம் வந்திருக்கு. தினகரன், இந்திய இலங்கை உறவுகளை வலுவாக தொடர்வதற்கு இரு தலைவர்களும் உறுதி. மூன்றாவது முறையாகவும் இந்திய பிரதமராக பதவியேற்ற நரேந்திர மோடிக்கு ஜனாதிபதி ரணில் வாழ்த்து.
ம் ஓகே.
ரயில்வே வேலை நிறுத்தத்திற்கு அமைச்சரின் தலையீட்டில் தீர்வு, ஆட்சேர்ப்பு, பதவி உயர்வுகள் உரிய காலத்தில் கிடைக்கும் என்று சொல்லி சொல்லியிருந்தோம்.
ம் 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 ம்
தரமற்ற சோப்புகளை பயன்படுத்த வேண்டாம் மக்களே அப்படி என்று சொல்லி ஒரு அறிவிப்பு வந்திருக்கு.
சரி.
இந்த தோல் அலர்ஜிக் எல்லாம் வருகுதாம்.
ம் ம் ம்
அதனால வந்து சுகாதாரமற்ற வகையில் அல்லது விற்கிறாங்கள் தான் என்றதுக்காக எல்லாம் வாங்கி போட்டுக்கிட்டு அவிஞ்சு போயிரும், கவனம்.
ம் ம் ம்
சரியா? ஹிருணிகாவுக்கு எதிரான வழக்கு விசாரணை அக்டோபர் இருபத்தி ஒன்றில் என்று சொல்லி ஒரு செய்தியோடு வர்த்தகரிடம் பதினைந்து கோடி ரூபாய் மோசடி செய்த பெண்மணி வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
ம் ம்
முன்பள்ளி ஆசிரியர்களின் மாதாந்த கொடுப்பனவுகள் அதிகரிக்கப்படும் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார்.
ம்
ஆரம்ப சுகாதார சேவையை பலப்படுத்த ஜெய்கா உதவி, எழுபது பில்லியனில் திட்டம், தொற்றா நோயினால் எண்பத்தி ஒன்பது வீத மரணங்கள் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம் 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 ம்
அப்பா இவ்வளவுதானே இன்றைக்கு வந்திருக்கிற பத்திரிகை செய்திகளாக இருக்கிறது.
அந்த பிரான்ஸ் பாராளுமன்றம் கலைப்புன்னு சொல்லி நேற்றைய தினம் சொல்லியிருந்தேன் தானே, அது இன்றைக்கு செய்திகளாக வந்திருக்கிறது.
ஓ ஆ நீங்க ஒரு கெட்டிக்கார புலி என்ன
ம் ம் ஆ அதே போல் யூகே பிரைம் மினிஸ்டர்லையும் இப்போ ரிஷி சுனாக் அவரும் பதவி விலகிற நிலைமையில இன்னும் இருக்கிறதா நான் செய்தி படித்தேன்.
ஆ படிக்கிறீங்க என்ன?
பார்ப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி. ம் அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த உலகத்திலேயே அதிகமாக இந்த இறைச்சி வகைகளை நுகர்கிறாங்கன்னு சொன்னால் அது சிக்கன் தானே, அதிகமான பேர் சிக்கன் தானே.
Very good very good. ஐயோ என்ன? ஆ ஆ
ஆனால் இலங்கையில இப்போ வெள்ளை பெருக்கு வெள்ளை பிரச்சனை எல்லாம் வந்துச்சு தானே.
ஆ
இதனால சிக்கன் சாப்பிட்றவங்க அவதானமாக இருந்து கொள்ளுங்க. வெள்ளத்தினால கோழிகளுக்கு சில ஆ ஆமாம் நோய்கள் தொற்றி இருக்கலாம்.
பாதிக்கப்பட்ட கோழிகளை தந்துருவாங்க.
எனவே ரொம்ப அவதானமாக இருந்து கொள்ளுங்கன்னு சொல்லி விழிப்பு உணர்வை ஏற்படுத்தப்பட்டிருக்கு.
சரி, அது மட்டும் இல்லாம என்ன, இப்ப நீங்க இறைச்சியை சொல்லும் போது நான் இதையும் சொல்லணும்.
ம்
இந்த சில மலைநாட்டுல கால்நடைகள் முறை குறிப்பா மாடுகளுக்கு வந்து ஒரு விதமான அலர்ஜி நோய் வந்து வருதாம்.
ஆ ம்
அதனால மாட்டு இறைச்சி மாட்டுப்பால் குடிக்கிற விதம் வந்து குறைஞ்சிருக்குதாம்.
ம் ம்
பார்த்துக்கொள்ளுங்கள், நோயாளிகளை அடித்து தந்து விடுவார்கள்.
எனவே பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்க. எப்போவுமே சாப்பிடும்போது கொஞ்சம் அவதானமாக சாப் சுவைத்து சாப்பிடுங்க.
சுவைத்து சாப்பிடுங்கள்.
ம் சுவை மாறுபட்டால் நிறுத்தி விடவும்.
அடுத்த அடுத்த கட்டம் உங்களை கட்டாயம் சிக்கனோ மட்டனோ பீஃபோ வேணுமான்னு சொல்லி யோசிச்சு சாப்பிடுங்க.
ஆ ஆமாம்
எல்லா நேரமும் கிடைக்குதுன்றதுக்காக அடிச்சு போட்டு ஆஸ்பத்திரியில கிடைக்காது கிடக்காதீங்க.
சரி ஓகே.
அவ்வளோதான் விஷயம்.
ம்
தங்கமணி கடைசியாக எல்லா விதமான டிப்ஸும் சொல்லிக்கொண்டு போயிட்டு வாரேன்.
ம் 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 அதானே பல்சுவை களஞ்சியம் தானே நீங்கள்.
நன்றி. ஆடே அப்பா, நன்றி, வணக்கம்.
நன்றியா.
தங்கமணி.
சரி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பு.